ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அஸ்கிதங்க நமஸ்கார் அத்தாமி கோட் சேர்த்த மனசியா உண்ட மொட்டை ஆஃபீஸ் தாம் அவின்னு பட் கேக் அவுரியா ஸோ தெல காய் இவர் மணி சாத்த ஊச்சி சௌரியா இல்லை தாம் அவி ஜுக்கு மொட்டை சே அதெல்லாம் தூங்க மீ இந்த கடைஞ்சாரியா ரவாமி ஸ்டார்டிங்லேயே அவங்க ஸோ இதில் வேணும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் சேர்த்தேன் ஃபஸ்ட் ஃப்ளோரை மேஷ் மனசியா சனி ஸ்டெப் இங்கேயும் சேர்த்துக்காம ஸோ தீ ஒக்ட் தீ ஓப்பன்றான் இங்கூடோண்ட ரூம் சேனோட ரூம்ரா இல்லை தீய ரூம்னால் தீயா மொடமொட ஹால் ஸோ தியாவி மொடமொட ஹால் எல்லா ஹாலுக்கு மத்திய வீணு ஏட் சேர்த்து வீணும் கரண்டியா இல்லை வி த்ரீ ஃபேஸ் த்ரீ ஏ எல்லா கரண்ட்டை வீணும் சேர்த்தேன் ஸோ திமியை ஆஃபீஸ்க்கு உபயோக கிளத்த மாதிரி சி கரண்டியா மட்டும் சேர்த்தேன் ஏடாவை ஃபர்ஸ்ட்டாக சண்ட ஹால் சேர்த்து சவான் சூப்பராக சேர்த்த ஹாலு ஸோ லெஃப்ட் சைடு பித்தாரை ஜாரியா ஜாரியாக ஏடாவியோட மொட்டை ஹால் சவா ஸோ எல்லா ஹாலை வீணும் தி வீணும் ஆஃபீஸ்கு தூளத முசை ஏற்கனவே ஆஃபீஸ்கானு சேர்த்தேன் அது இல்ல தி போர்ஷனுக்குன்னு இல்லை ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் டோட்டல் ஃபைவ் ஹண்ட்ரட் இது சேர்த்தேன் அதாவது டோட்டல்கன் இல்லை கூய அவிச்சு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் சேர்த்தேன் ஸோ சனி சேசவோம் எனவே ஆஃபீஸ் எம்டி ரூம் மாதிரி இல்லை ஓகேயா சரி பால்கனி சேர்த்தேன் பட் ஃபுல் கன் மாதிரி என்ன க்ளோஸ்டு உண்டை கேட்குறாசி இடையே ஓப்பன் கரத்த முசை ஓப்பன் கத்த முசை ஸோ இது ஜியாஸ் பிளஸ்யா அது எல்லோரும் சொட்டி பராட விடுங்க அதை ரைட் சைடும் ஒண்டை சேர்த்த கைத்தல்லாம ரைட் சைடும் சேர்த்து இக்கமோட ஹால் சேர்த்து சா ஸோ ஏட்டுமின்னா தெலங்குடி சைடு ஆவேத்திலே பால் கண்ணி இங்கோட வரியா ஸோ எல்லா வின் ரைட் சைடும் சேர்த்த உண்டா ஹாலு தகு ஜத வீணும் ஏடோண்ட மொட்டை ஹால் சேர்த்தேன் தீயவி செச்சே அதாவது அத்தை மீ தி ஹால் செய்ய அதில் ஹால் செச்சு எல்லா ஹால் சேர்த்தேன் முஞ்சவி இல்லை மாதிரி ஃபால் சீலிங் கட்ராசி எங்களுக்கு ஃபுல் கணவி ஹார்ம்ஸே ஏடாஸ்கே வீணும் ஃபுல் கண் ஆஃபீஸ்கான் உதிரியா ஏக முதலாக அத்தை எல்லாவினை வெக்கேட் கிடராசி ஏடாவி உண்ட இண்டியன் டைப் மலை பாத்ரூம் செத்தேன் ஸோ லெட்ரின் பாத்ரூம் எல்லாத்தையும் சேர்த்தேன் ஸோ கரண்ட்டுக்கான சுவிட்ச் போர்ட்ஸ் சார் எல்லாமே தி வாட் தீவாடையா எல்லாத்தையுமே லாஸ்ட்டாக ஹாலு கௌரியா எல்லா எல்லாம் ஆ எம்டி ரூம் ஹால் இல்லை எல்லாமே அவண்ட அவுண்ட ஹாலுக்கான வழி தீவாடும் எல்லா ஹாலு இதுமே ஆத்தம் செய்ய மணரன் மனதி பட்கே இக்கா காய்கறி சாப்பிட்ட தங்கி செங்க சரி பாபா அது எல்லகா வேணும் பட்கே அட்வான்ஸு இதில் இவர் பூரா சங்குவோம் இக்கா அவிதான போடீங்க பட் இருபத்தி ஏழாயிரம் மடாக்கு மடா இருபத்தி ஏழாயிரம் பட்கே ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கமர்ஷியல் ஸ்பேஸ் பத்து மாசம் அட்வான்ஸ் பத்து மாதம் அட்வான்ஸ் ஓகே ஸோ கல்ல நம்பர்ஸை நம்பரு கான்டாக்ட் கேடுவோம் எல்லா டவீனும் பிஸ்னஸுக்கு த்ரீ ஃபேஸ் த்ரீ ஏ த்ரீ ஃபேஸ் த்ரீ ஏ இதில் முதலாசி எகே இதுல சுவிதேஸ் கடத்தி சங்கி திரியா சரி ஸோ இருபத்தேழு பட்கே பத்து மாசம் அட்வான்ஸ் கொங்க இன்ட்ரெஸ்ட் செய்யி கலசால் அடுத்து டீல் கேள்வாய் ஸோ ஏடாவது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி சேர்த்த இல்லைடாவை துங்க அவின் காய துங்கன்னா ஆஃபீஸ்க்கு அதாவது மொட்டை ஆஃபீஸ்க்கு நம்ம தோல்னோம் டவுனும் தோல்னோ உடராத்தனும் இல்லை துங்க தயதான இன்டீரியர் துமி மச்சலி சூப்பராக நம்ம தங்க செய் ஏடவி எக முதலாவி கோன் உதிரியா அப்படின்னா சொன்ன கார்மெண்ட்ஸும் உதிரியா இந்த கார்மெண்ட்ஸ் என்ன காய்கறி மனசனா ஏட வீணும் அயர்னிங் தோல்றான்னு அதாவது எடு சவீனும் ரெடிமேட் ஷர்ட்ஸு பெட்கினுக்கான டாப்ஸ் ரெடிகளே உதிரியா சிவுலேயே உதிரியா மிஷினின் டைலே உதிரியா எக்ஸவாக கல்லத்தை உச்சி தனவின் முறையில் ஆகணும் வந்து இல்லை மாதிரி இப்போ ஃப்ளோரிங் கெல்ட்றியா ஏட வீணும் கரண்ட்டு பாக்ஸஸ் யூஸ் கெல்றாசி அயர்னிங் ஸ்டீம் அயர்னிங் பிள்ளியா ஸோ தூய் கார்மெண்ட்ஸியாக காய்தோண்டா முட்டை வன்கெலராசி மனசனியா இல்லை டோலா இதே மாதிரி ஃபுட்டு ஃபுட்டு அப்படின்னு துமிய வீணும் முட்டை லெவலுமோ காயதிக்கேன்னா ம முட்டை தாம்பாஜே மண்ண நீங்கள் என்ன துமிட் எடுத்து கெல்வாய் ஸோ துறை ஐடியாசி துங்க எசவு போடையா மண்ணத்தை அவீன் சீளுவோ இருபத்தேழு பட்கே தீ பத்து மாதம் அட்வான்ஸு ஸோ கொங்க இன்ட்ரெஸ்டட் செய்யி கலச நம்பருக்கு கால் கேள்வோ இதை அடுத்து டீல் கேள்வாய்